வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சன் அன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோன்னே evening snacks கொடுக்கறதுக்கு முட்டைக்கோஸ் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துப்போம். ஒரு 1/4 கிலோ முட்டைக்கோஸ் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா தண்ணி விட்டு கழுவி நல்லா தண்ணியில் வடிகட்டிச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கோம். அரை கப் கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு, அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி, இதோட வரமிளகா பொடி, உப்பு, மஞ்சத்தூள்லாம் சேர்த்துப்போம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் முட்டைக்கோஸ் மாற்றிப்போம். முட்டைக்கோஸு, வெங்காயம், நல்ல வெங்காயத்தை இப்போ அரை கப் கடல மாவு எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துப்போம். 2 டீஸ்பூன் வந்து அரிசி மாவு, கால் டீஸ்பூன், அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி, உப்பு 1 ஸ்பூன். உப்புவெல்லாம் வந்து உங்கள் சுவைக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துங்க, அவ்வளோதான். கொஞ்சமாக பெருங்காயம், இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு இதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா தண்ணி போதுமான்னு பார்த்துக்குங்க. தண்ணி தெளிக்காமல் இந்த வெங்காயத்துலேயும் முட்டைக்கோஸ் இருக்கிற தண்ணியுமே கரெக்டாக இருக்கும். அதனால் பார்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கை வச்சு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கூட தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சு தெளிச்சு பிசைஞ்சுக்கோங்க. நல்லா ஒரு பக்கோடா ஸ்டேஜுக்கு வரணும். கொஞ்சமாக வந்து மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்படி வராதான் இருக்க மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் தண்ணி தெளித்து சேர்த்துப்போம். தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துங்க. சோம்பு வந்து ஆப்ஷனல் தான், வேணுமா சேர்த்துங்க, இல்லாட்டி விட்டுருங்க. ஏன்னா முட்டைக்கோஸ்லாம் வாயு தானே, அதனால் சோம்பு சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ போட்டுடலாம் பக்கோடா. எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது கடாயில். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஷேப் தேவையோ அப்படி போட்டுங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஓசை அடங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துடலாம் பக்கோடாவெல்லாம்.
நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் எடுங்க.
இப்போ வந்து அடுத்த ஸ்டேஜ் போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம்.
நம்ம டீ டைம் ஸ்னாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. Evening snacks, tea time snacks எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, மொறு மொறுன்னு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.